இன்றைக்கி நாம் தேங்காய் சேர்த்து முருங்கைக்கீரை பொரியல் தான் ரொம்ப டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பண்ணலாம். Hello friends, welcome to my lovable recipes. நான் வந்து முருங்கைக்கீரை வந்து எடுத்திருக்கேன். நல்லா கொழுந்துக்கீரையாக பார்த்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கை பார்த்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து இதை ஒரு 3 தடவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற தூசு மண் எல்லாமே போயிடும். பாருங்கள், நான் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். 75 கிராம் தேங்காய், காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகா, ஒரு 6 பல் பூடு, அரை ஸ்பூன் சீரகம். இதில் வந்து வெங்காயத்தை தவிர மற்ற எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாருக்குள்ளே சேர்த்து தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பொரியல் பண்ணுறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிடலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிடலாம். வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடலாம். வெங்காயத்தை வந்து கொஞ்சம் குட்டியாக வெட்டிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் கலர் மாதிரி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கழுவி வச்சுருக்கிற கீரையை உள்ளே சேர்த்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உடனே வந்து மிக்ஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமே விட்டுட்டிங்கன்னா கீரை வந்து கொஞ்சம் சுருங்கிரும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெங்காயமும் கீரையும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம கீரையை அலசி சேர்த்துருக்கோம்ல, அந்த தண்ணியிலே வந்து கீரை கொஞ்சம் வெந்துடும். அது மட்டும் இல்லை, கீரையிலையும் கொஞ்சம் ஈரப்பசை இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக அது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வரும். பாருங்கள்,
கீரை வந்து நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கீரையிலையும் ஒவ்வொரு சத்து இருக்குது. முருங்கைக்கீரையில் வந்து இரும்பு சத்து நிறைய இருக்குது. நம்ம உடம்புல வந்து ஹீமோக்ளோபின் அளவு கம்மியாகும் போது முருங்கைக்கீரை சாப்பிட்டோன்னா நல்லா இன்க்ரீஸ் பண்ணி தரும். ஆல்ரெடி இருக்கிற தண்ணி வந்து கீரை வேகிறதுக்கு பத்தாது. அதனால கொஞ்சமாக சேர்த்து தெளிச்சிட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுட்டிங்கன்னா கீரை வந்து நமக்கு இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து உப்பு கீரைக்கு சேர்க்கலை, இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு வந்து நம்ம உப்பு சேர்க்கும் போது வழக்கத்தை விட கொஞ்சம் கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ கீரை வந்து நமக்கு ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த தேங்காய் விழுது, அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது வந்து கீரையில் நல்லா சேர்கிற மாதிரி கலந்து தந்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரமாக அடுப்பில் வச்சுருந்தோன்னா நமக்கு வந்து அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இடையில மட்டும் கலந்து தந்துக்கிட்டே இருக்கணும்.
பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதான். தேங்காவோட பச்சை மணம்லாம் போய் நம்மளோட கீரை பொரியல் ரொம்ப சூப்பராக தயாராகிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது இதை வந்து சாம்பார் சாதத்து கூட, ரசம் சாதத்து கூட, வெரைட்டி ரைஸ் கூட கூட நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே கூட கிண்ணத்தில் போட்டு சாப்பிட்லாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கட்டாயம் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.